காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி முப்பத்தி எட்டு. குரு சிஷ்யர் இரு பெரும் தர்மங்களின் உருவகம். குருவே ஈஸ்வரன் என்று ஏக பக்தி செய்யாமல் ஈஸ்வரன் குரு என்று இரண்டு பேரையும் ஒருவன் பக்தி செய்யும் போதும் இப்படியெல்லாம் இவன் செய்யும் சிஸ்ருஷை சாதனை ஆகியவற்றோடு அவர் பல தினுசில் இவனுடைய சார்பில் செய்வதும் சேரும் என்றாலும் அவர் ஒருவரே ஈஸ்வரன் உள்பட சகலமும் என்று அவன் இருக்கும்போதே அவருடைய சகாயம் பூர்ணமாக கிடைக்கும். அவர் இப்படி செய்வது தன்னிடமே அவன் ஏக பக்தி செய்கிறானே என்பதில் தற்பெருமையால் அல்ல, எல்லா தர்மங்களுக்கும் மேலாக சரணாகத ரக்ஷணத்தை தானே சொல்லியிருக்கிறது. அந்த தர்ம பரிபாலன அர்த்தமே அவர் தன்னையே எல்லாமாக நினைத்து சரணாகதி பண்ணிவிட்ட சிஷ்யனின் உத்தாரணத்துக்காக தாமும் தம்மாலான எல்லாம் பண்ணுவார். இரண்டு பெரிய தர்மங்கள், ஒன்று சரணாகத ரக்ஷணம், இன்னொன்று செய்நன்றி மறவாமை. முதலாவதின் உருவகமாக இருப்பது குருவின் லட்சணம், இரண்டாவதின் உருவகமாக இருப்பது சிஷ்யனின் லட்சணம். சரணாகத ரக்ஷணத்தின் உச்சிக்கு போய் சிஷ்யனை காப்பாற்ற குரு கடமைப்பட்டிருப்பது அவரே சகலமும் ஈஸ்வரன் உள்பட என்று சிஷ்யன் நினைக்கும் போதுதான். அதனால் நான் சொன்ன மூன்று பாவங்களில் ஒன்றாக அனன்யமான குரு பக்தி செய்யும்போது இவனுடைய சாதனா பலம் ஒரு பங்கு என்றால் குரு இவனுக்காக செய்வது நூறு பங்கு, ஆயிரம் பங்காக இவனை பலப்படுத்தி ஒரே தூக்காக தூக்கிவிடும்.